The simple interest on rupees 7,500 at 6% per annum for 8 years is. ஆண்டு ஒன்றுக்கு 6% தனி வட்டி வீதம், 8 ஆண்டுகளில் ரூபாய் 7,500க்கான தனி வட்டி என்ன? இதுலேயும் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தனி வட்டி கேட்டிருக்காங்க. இப்போ ஆண்டு ஒன்றுக்கு எத்தனை வருடம் அப்படின்னு பார்த்து, ஆண்டு ஒன்றுக்கு எவ்வளோ சதவீதம்? 6% வட்டி வீதம் கொடுக்குறாங்க. இது எத்தனை வருடத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 வருடத்துக்கு கொடுக்குறாங்க. அசல் பார்த்தீங்கன்னா 7,500க்கு எவ்வளவு தனி வட்டின்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்க, இப்போ தனி வட்டி ஃபார்முலா அப்படின்னா PNR by 100. அப்போ பிங்கிறது அசல், என்னங்கிறது வருடம், ஆறுங்கிறது வட்டி வீதம். அப்போ பி பார்த்தீங்கன்னா 7,500, என் 8, ஆர் 6. இப்போ இதெல்லாம் ஃபார்முலாவில் பிரதியிடலாம். 7,500 இன்ட்டு 8 இன்ட்டு 6 பை 100. இதில் 2 0 2 0 கேன்சல் ஆயிரும். மீதி எல்லாத்தையும் பெருக்கிக்கலாம். 8 6 46. அப்போ 75 இன்ட்டு 46 நமக்கு ரெண்டையும் பெருக்கினா 3,600 ரூபாய் கிடைக்குது. இதே பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் எப்படின்னா, இப்போ தனி வட்டி கேட்குறாங்க, அசல் கொடுத்துட்டு ஆண்டு கொடுத்துட்டு வட்டி வீதம் கொடுத்துட்டு தனி வட்டி கேட்டாங்கன்னா இதில் கொடுத்துருக்க எந்த நம்பர்ஸ்லையும் 2 0 அடிச்சுட்டு மீதி எல்லாத்தையும் பெருக்கிக்கணும். 75 இன்ட்டு 6 இன்ட்டு 8 3,600. நன்றி.